ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மூன்று அதிசக்தி வாய்ந்த நாள். எந்த பரிகாரம் செய்தும் பலன் அளிக்கவில்லையா? இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள், செல்வம் பெருகி உங்கள் கடன் முழுவதும் நிச்சயம் தீருங்க. அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளை மூன்று அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? அது என்ன என்னென்ன நாள்னு ஃபஸ்ட்டு நாம் சொல்லிடலாம். நாளைய தினம் சனிக்கிழமை அன்றே திருவோணமும் வருகிறது, ப்ளஸ் சதுர்த்தியும் நம்மளுக்கு இணைந்து வருது. சனிக்கிழமை, திருவோணம், சதுர்த்தி அப்படின்னு மூன்று அற்புதமான ஒரு நாள். கார்த்திகை மாதத்தின் கடைசி சனிக்கிழமை நம்மளுக்கு திருவோணமும் அதில் சேர்ந்து வருது. நம்மளுக்கு சதுர்த்தியும் இணைந்து வரக்கூடிய ரொம்ப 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 விசேஷமான நாட்கள். இது மாதிரி விசேஷமான நாட்களில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரண்டு மடங்கு அதிக பலன்களை தரக்கூடு தரும். அதனால தான் இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் வழிபாடுகள், பரிகாரங்கள், மந்திர ஜபங்கள் இது எல்லாம் நாம் செய்ய சொல்கிறோம். இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது நிஜமாகவே ரொம்பவே அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் ச்சே என்னடா இது, நானும் எவ்வளவோ பூஜை பண்ணிட்டேங்க, என்னென்ன தீபம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் செஞ்சுட்டேன், ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேண்டாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம இந்த பிறவியில் அனுபவிக்கிற கஷ்டங்கள் எல்லாமே நம்ம கர்ம வினைகளுக்கு ஏற்ப தான் சந்தோஷமும் கஷ்டமும் வரும்னு சொல்லுவாங்க. எப்போ நம்ம கர்ம வினை தீருகிறதோ அப்போ நாம் செஞ்ச எல்லா நல்ல விஷயங்களும் அதை கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா வட்டியோடு போட்டு நம்மளுக்கு திரும்ப தருவாங்க. இப்போ நீங்கள் கடவுளுக்காக ஒரு தீபம் நீங்கள் ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பத்து தீபம் ஏற்றுறதற்குண்டான பலனை வந்து கடவுள் நம்மளுக்கு தருவார். ஆனால் எப்போ தருவார்? நம்ம கர்ம வினை குறையும் போது தான் தருவார். நம்ம கர்ம வினை எப்போ குறையும்? இது மாதிரி பரிகாரங்கள், வழிபாடுகள், மந்திர ஜபங்கள் செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கர்ம வினைகள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். யார் மேலேயும் பொறாமப்படாமல் நம்ம வேலைகளை நாம் நம்ம நேர்மையாக பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாலே கடவுள் என்றைக்குமே நம்ம கூடவே இருப்பார். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம். நாம் இந்த பரிகாரங்கள்லாம் ஏன் செய்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலை நல்லபடியாக முடியணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த காசு பணங்கள் தங்க மாட்டேங்குது, செலவாயிடுது, வீண் விரைய செலவுகள் ஆகுது. ஏதோ ஒரு எமர்ஜென்சியில் ஒருத்தர்கிட்ட நம்ம கடன் வாங்கிறோம், அதை திருப்பி கட்ட முடிய மாட்டேங்குது. இது மாதிரி துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்காகத்தான் இந்த பரிகாரங்களை நாம செய்கிறோம். அதனால ஒரு சலிப்பு இல்லாம என்னடா இது அப்படின்னு சலிச்சுக்கிட்டு செய்யாம நம்ம பக்தியோட உண்மையான நம்பிக்கையோட நாம செய்யும்போது கண்டிப்பா நிச்சயமாக அதற்குண்டான பலன் கண்டிப்பாக கடவுள் தருவார். இன்றைய நாள்ல நாம என்ன பரிகாரத்தை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் பரிகாரம் அப்படின்னாலே ஒரு சில பொருட்கள் நம்மளுக்கு தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பொருட்களும் அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணுங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல இதற்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் துணி வேணுங்க. உங்ககிட்ட மஞ்சள் கலர் துணி இல்லை அப்படின்னா வெள்ளை நிற துணி மட்டும் இருக்குது அப்படின்னா மஞ்சள்ல தண்ணி போ தண்ணி ஊற்றி நல்லா குழச்சிட்டு இந்த துணி அதில் நனைச்சி காய வச்சிருங்க. அப்போ அது மஞ்சள் கலராக மாறிடும். அது மாதிரி ஒரு துணியை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஏழு ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் காயின் மட்டும்தாங்க இதற்கு தேவைப்படும். இரண்டு ரூபாய் காயின், ஐந்து ரூபாய் காயின் இது மாதிரி நீங்கள் வைக்கக்கூடாது. ஏழு ரூபாயுமே ஒரு ஒரு ஏழு ரூபாயாக தான் நம்ம அந்த நாணயத்தை எடுத்துக்கொள்ளணும். அதனால ஏழு நாணயம், ஏழு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. அதற்கூட வந்து ஒரு விரலி மஞ்சள். அந்த விரலி மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா முகம் முறியாத விரலி மஞ்சளாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கு, வெட்டு பாக்கு, கொட்டை பாக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பாக்கு ஒன்று. இவ்வளவுதாங்க. இது மூணையும் ஒன்றா வச்சிடுங்க. வச்சிட்டு நல்லா அதை ஒரு முடிச்சா நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. அதை கட்டுற நூல் கூட மஞ்சள் கலராக இருக்கணும். இல்லைன்னா அந்த துணியிலேயே கொஞ்சமாக கட் பண்ணி கூட நீங்கள் அதை ஒரு முடிச்சா தயார் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வைக்கணும் அப்படின்னா உங்கள் பூஜை அறையில் வைக்கணும். பெருமாளினுடைய படங்கள் அனைவர் வீடுகளிலுமே இருக்கும். அதனால் பிரமா பெருமாளினுடைய பாதத்தில் நீங்கள் இந்த முடிச்சை வச்சிடுங்க. வச்சுட்டு பெருமாளுக்கு அன்றைய நாள் துளசி கொஞ்சமாக வச்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்களால் வச்சுக்கோங்க. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாசனை வாசனை பிரியர். அவருக்கு எவ்வளவு வாசனை கொடுத்தாலும் பத்தாதும் பாரு. அதனால நல்லா வாசமாக என்னென்ன மலர்கள்லாம் உங்களுக்கு இருக்குதோ அதெல்லாம் வச்சுக்கோங்க. அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், ஒரு டம்ளர் பால் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் அது மாதிரி நெய்வேத்தியம் வச்சுட்டு இந்த முடிச்சையும் பாதத்தில் வச்சுருக்கிறீங்க இல்லைங்களா, அதனால் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிடுங்க. காட்டிட்டு இந்த முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளினுடைய பாதத்திலேயே நீங்கள் அப்படியே வச்சிடுங்க. அதை ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணாம். இந்த தீபதூப ஆராதனை காட்டினதுக்கப்புறம் பெருமாளை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் செல்வம் பெருகணும், கடன் முழுவதுமாக அடையணும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு நீங்கள் ஒரு கடனை வந்து முன் வச்சு நீங்கள் வைக்கிறீங்க, இல்லை செல்வம் பெருகணும்னு வைக்கிறீங்க, அது எப்போ உங்களுக்கு அந்த கடன் முழுவதும் அடைஞ்சு நீங்கள் ஒரு செல்வ செழிப்போட வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? இல்லைன்னா ஒரு பத்து நாளோ ஒரு வாரம் கழிச்சோ நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா இந்த முடிச்சை வந்து அந்த அந்த முடிச்சை ஓப்பன் பண்ணி அதுக்கு உள்ளே இருக்கிற ஏழு காயின் இருக்கும் இல்லைங்களா, ஒரு ரூபாய் காயின், அது பூரா அந்த பெருமாள் உண்டியல்ல போட்டுடுங்க. இந்த விரலி மஞ்சளையும் உள்ளே போட்டுடுங்க. இந்த கொட்டைப்பாக்கு இருக்குது இல்லைங்களா, இந்த கொட்டைப்பாக்கை நீங்கள் அப்படியே வாயில் போட்டு மென்று முழுங்கினாலும் சரி, ஆனால் ரொம்ப அது துவர்க்கும், எல்லாராலையும் அதை சாப்பிட முடியாது. அதனால் மென்று அதை துப்பிட்டா கூட ஓகே தான், ஒன்றும் பரவாயில்ல. அந்த மஞ்சள் கலர் துணியை அங்கே கோவிலில் செடிகள், துளசி செடிகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே போட்டுடுங்க. ரொம்ப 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 விசேஷமானது. இல்லைன்னா நீங்கள் அந்த துணியை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், அது ஒன்றும் தப்பே இல்லை. இவ்வளவு தாங்க. இது ரொம்பவுமே எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க. இதை நீங்கள் செய்யும்போது ரொம்பவுமே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் செல்வம் அப்படிங்கிறது நிலைத்து இருக்கும். எப்பவுமே நம்ம காயின் வச்சு ஒரு முடி போட்டு ஒரு வேண்டுதலை வைக்கிறோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடன் அடையணும்னு அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்கள் கடன் முழுவதும் அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த உண்டியல்ல கொண்டு போய் அந்த காசை போடலாம். திருமணம் நடக்கணும், குழந்தை வரம் வேணும், என் குழந்தை நல்லா படிக்கணும், இந்த மாதிரி கோரிக்கைகளை நீங்கள் முன்வைக்கும் போது நீங்கள் என்ன கோரிக்கை முன் வைக்கிறீங்களோ அது நடந்ததுக்கு அப்புறமாக உண்டியல்ல கொண்டு போய் போடணுங்க. அது வரைக்குமே அது உங்களுடைய பூஜை அறையில பெருமாளினுடைய பாதத்திற்கு கீழேயே இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லைங்க. இந்த ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்வது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. நாளைய தினம் சனிக்கிழமையோடு திருவோணம் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால நம்மளுக்கு சதுர்த்தியும் வருகிறது. இப்படி ஒரு விசேஷமான நாட்கள் வந்து திரும்ப நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க் தான். அதனால இது மாதிரி விசேஷமான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் ரொம்பவுமே அற்புதமாக நம்மளுக்கு பலன் தரக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த த இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.